வணக்கம். Vyomveda astrology நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். கடகம் ராசியில் மூன்று முக்கியமான நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. முதலில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மட்டும் கடகம் ராசியின் தொடக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புத்துணர்வும் விதையின் முளைப்பு போல் புதிய தொடக்கங்களும் ஆற்றல் தரக்கூடியவை. அதிதேவதையான அதிதியின் ஆசீர்வாதம் பெற்ற இந்த நட்சத்திர பகுதி தாய்மையின் பண்புகளை மென்மையாக வளர்க்கும். அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் கடகம் ராசியில் அமைந்துள்ளன. இதில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சாதகமான காலமாக அமையும். குரு பகவானின் ஆசீர்வாதம் கொண்ட இந்த நட்சத்திரம் ஞானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான உகந்த ஆற்றலை வழங்குகிறது. பூசம் நட்சத்திரத்தினர் குறிப்பாக அதிர்ஷ்ட வளர்ச்சியை அனுபவிக்கும் வாய்ப்பு பெறுவார்கள். மூன்றாவதாக ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் கடகம் ராசியின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளன. இதில் பிறந்தவர்களுக்கு ரகசிய ஞானம் மற்றும் ஆழ்ந்த உள்புரிதல் கிடைக்கும். சர்ப்ப தேவதையின் ஆசீர்வாதம் கொண்ட இந்த நட்சத்திரம் மாற்றத்தின் ஆற்றலையும் உள்முக ஞானத்தையும் ஊக்குவிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தினருக்கு இந்த மாதம் மனதில் தெளிவும் செயல்களில் ஏற்ற தருணமும் கிடைக்கும். இந்த நட்சத்திர அடித்தளத்தின் மீது இப்போது கிரக நிலைகளை ஆராய்வோம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் கடகம் ராசிக்கான கிரக பெயர்ச்சிகள் மிகவும் சிறப்பாக அமைகின்றன. முதலில் சூரிய பகவானின் இயக்கத்தைக் காண்போம். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் மிதுன ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து ஆன்மீக விடுதலைக்கான ஆற்றலை வழங்குகிறார். அதன் பின்னர் ஜூலை பதினேழாம் தேதி முதல் மாத இறுதி வரை கடகம் ராசியில் முதல் வீட்டில் நிலை பெற்று ஆளுமை மற்றும் உடல் நலத்தில் திறனின் வெளிப்பாட்டை அதிகரிக்கிறார். புதன் பகவான் முழு மாதமும் கடகம் ராசியில் முதல் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது தொடர்பாடல் திறன்கள் மற்றும் அறிவுத்துறைகளில் சிறந்த நிலையை வழங்கும்.
ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் மாத இறுதி வரை புதன் பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பழைய திட்டங்களை மீளாய்வு செய்யவும் ஆழமான சிந்தனையில் ஈடுபடவும் இது ஒரு சிறந்த நேரமாக அமையும். சுக்கிர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை ரிஷப ராசியில் பதினொன்றாம் வீட்டில் உச்சநிலையில் சஞ்சரித்து வருமானம் மற்றும் நண்பர்கள் துறையில் சிறந்த பலன்களை வழங்குகிறார். அதன் பின்னர் ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் மாத இறுதி வரை மிதுன ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து ஆன்மீக உறவுகள் மற்றும் தான தர்மங்களில் நுட்பமான ஆற்றலை வழங்குகிறார். இந்த கிரக அமைப்பின் அடிப்படையில் இப்போது தொழில் வாழ்க்கையின் வாய்ப்புகளை பார்ப்போம். கடகம் ராசிக்கு இந்த மாதம் தொழில் துறையில் சாதனைக்கான நேரமாக அமையும். குறிப்பாக ஜூலை பதினேழாம் தேதி முதல் சூரிய பகவான் முதல் வீட்டில் நிலை பெறுவதால் தலைமைத்துவ குணங்கள் மற்றும் ஆளுமையில் மேம்பாடு தெளிவாக தெரியும். இந்த நிலையில் உங்கள் தொழில்முறை உரையாடல் திறன்கள் சிறப்பாக வெளிப்படும். புதன் பகவான் முழு மாதமும் முதல் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொடர்பாடல் சார்ந்த துறைகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஏற்படும். எழுத்து, பேச்சு, கல்வி, ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் தெளிவான திட்டமிடலுக்கான சிறந்த காலமாக அமையும். ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் புதன் பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பழைய திட்டங்களை மறுமதிப்பீடு செய்யவும் தொழில்நுட்ப மேம்பாடுகளை மேற்கொள்ளவும் உகந்த சூழ்நிலை உருவாகும். பத்தாம் வீட்டில் கிரகங்கள் இல்லாத நிலையில் தொழில் துறையில் சமநிலையான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வருமானம் தொடர்பான முயற்சிகளில் உறுதியான பலன்கள் கிடைக்கும். மேலும் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெறுவதால் புதிய தொழில் தொடர்புகள் மற்றும் பணியிட உறவுகள் மேம்படும். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் மீன ராசியில் சஞ்சரித்து தர்மம் மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த துறைகளில் நீண்டகால நன்மையை வழங்குகிறார். இந்த நிலை உயர்கல்வி, ஆன்மீகம், சட்டம், நீதித்துறை போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் கர்ம பாடங்களை ஆழமாக புரிந்து செயல்பட வேண்டிய காலமாக அமையும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். கடகம் ராசிக்கு இந்த மாதம் நிதி நிலையில் நன்மை தெரியும் சூழ்நிலை உருவாகலாம். முக்கியமாக ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் உச்சநிலையில் சஞ்சரிப்பது வருமானம் மற்றும் லாபம் துறைகளில் மேம்பாட்டின் அறிகுறியாக அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் முதலீடுகள், சேமிப்புகள் மற்றும் நிதி திட்டமிடல்களில் சூரிய உதயம் போன்ற வெற்றியை எதிர்பார்க்கலாம். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் நிலை பெற்றிருப்பது குடும்ப வருமானத்தில் ஆற்றல் மிக்க முயற்சிகளை ஊக்குவிக்கிறது. குறிப்பாக சொந்த தொழில், உணவுத் தொழில்கள் அல்லது குடும்ப பாரம்பரிய தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சியின் திசையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே இரண்டாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் பொருள் ஆசையில் சமநிலையும் ஆன்மீக மதிப்புகளுக்கு முன்னுரிமையும் தேவைப்படும். உடல் நலத்தை பொறுத்தவரை ஜூலை பதினேழாம் தேதி முதல் சூரிய பகவான் முதல் வீட்டில் நிலை பெறுவதால் ஆளுமை மற்றும் உடல் நலம் துறைகளில் புத்துணர்வு கிடைக்கும். இந்த நிலை ஆரோக்கிய மேம்பாடு மற்றும் உடல் வலிமைக்கு உகந்ததாக அமையும். புதன் பகவான் முதல் வீட்டில் சஞ்சரிப்பது மன தெளிவையும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்தையும் ஊக்குவிக்கும். ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் தரணியுடன் இணையும் தியானம் மற்றும் ஸ்திர ஆசனங்கள் பயிற்சி செய்வது உடல் நலத்திற்கு நன்மை தரும். நீர் அம்சம் கடகம் ராசியின் முக்கிய தன்மையாக இருப்பதால் போதுமான நீர் அருந்துதல், நீராடுதல் மற்றும் திரவ உணவுகள் உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆறாம் வீட்டில் கிரகங்கள் இல்லாத நிலையில் நோய்கள் மற்றும் எதிரிகள் துறையில் சாதாரண நிலை நிலவலாம். மொத்தத்தில் கடகம் ராசிக்கு இந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் அடிப்படை வளர்ச்சிக்கான சிறந்த காலமாக அமைகிறது. நட்சத்திர ஆற்றல்கள், கிரக பெயர்ச்சிகள் மற்றும் வாழ்க்கைத் துறைகளில் கிடைக்கும் வாய்ப்புகள் மெல்ல முளைக்கும் செடி போல் படிப்படியான முன்னேற்றத்தை உறுதி செய்கின்றன. புதன் பகவான் உங்கள் முதல் வீட்டில் நிலை பெற்று தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்தி வைத்துள்ளார். இந்த அடித்தளத்தில் உறவுகளின் சிறந்த அம்சங்களை ஆராய்வோம். கடகம் ராசிக்கு இந்த மாதம் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் வளர்ச்சி பெறும். விசேஷமாக ஜூலை பதினேழாம் தேதி முதல் சூரிய பகவான் உங்கள் சொந்த ராசியில் நிலை பெறுவதால் உங்கள் ஆளுமையின் அழகிய வெளிப்பாடு உறவுகளில் புதிய இனிமையை உருவாக்கும். இந்த நிலையில் மனக்கிணக்கம் இயல்பாகவே வளரும். ஏழாம் வீட்டில் கிரகங்கள் இல்லாத நிலையில் கூட்டாண்மை துறையில் சமநிலையான நன்மை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் உச்ச நிலையில் இருப்பது நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளில் மிக உகந்த வளர்ச்சியை குறிக்கிறது.
இந்த காலகட்டத்தில் புதிய நட்புறவுகள் உருவாகும் வாய்ப்பு தகுந்த நேரமாக அமையும். மேலும் ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் சுக்கிர பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்வதால் ஆன்மீக உறவுகள் மற்றும் தியாக உணர்வுடன் கூடிய அன்பின் வெளிப்பாடு சிறப்பாக அமையும். ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் புதன் பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் உண்மையான பேச்சு மற்றும் மனதில் உள்ளதை நேர்மையாக வெளிப்படுத்துவதில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டும். இந்த மறுபரிசீலனை காலம் உறவுகளில் ஆழமான புரிதலை உருவாக்கும் அருமையான நேரமாக அமையும். தம்பதியருக்கு இந்த நேரம் மனதில் இருக்கும் எண்ணங்களை அன்பின் வெளிப்பாடு மூலம் பகிர்ந்து கொள்ள உகந்த காலமாக அமையும். இந்த மாதத்தில் விளக்கின் ஒளி போல் அன்பு பரவி உறவுகளில் நிலையான மகிழ்ச்சி நிலவும். குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்ற தருணம் நிலவும். முந்தைய பகுப்பாய்வில் கண்டபடி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்று குடும்ப வருமானம் மற்றும் செல்வம் துறைகளில் ஆற்றல் மிக்க முயற்சிகளை ஊக்குவித்துள்ளார். இந்த அடிப்படையில் குடும்ப ஒற்றுமை மற்றும் பாரம்பரிய மதிப்புகளின் வளர்ச்சியைக் காணலாம். அதே இரண்டாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் குடும்ப விஷயங்களில் ஆன்மீக அணுகுமுறையும் பொருள் ஆசையில் சமநிலையும் இயல்பாகவே அமையும். நான்காம் வீட்டில் கிரகங்கள் இல்லாத நிலையில் வீடு மற்றும் அன்னை ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சாதாரண நிலை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் புதன் பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறும். குறிப்பாக அன்னையுடனான உரையாடல்கள் மற்றும் வீட்டு முக்கிய விஷயங்களில் உங்கள் ஆலோசனை தேவைப்படும் நேரம் அமையும். ஜூலை பதினேழாம் தேதி முதல் சூரிய பகவான் உங்கள் ராசியில் நிலை பெறுவதால் குடும்பத்தில் உங்கள் தலைமைத்துவ பண்புகள் மதிக்கப்படும். ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் மூன்றாம் வீட்டில் பெயர்வதால் சகோதர உறவுகள் மற்றும் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் நடைமுறை சார்ந்த திட்டங்களில் கூட்டு முயற்சிகள் அமையும். இந்த நேரத்தில் குடும்ப நலனுக்கான தீர்மானங்கள் எடுப்பதில் உங்கள் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் சூரிய உதயம் போன்ற புத்துணர்வும் பாரம்பரிய மதிப்புகளின் வளர்ச்சியும் இசையின் லயம் போல் அமையும். குடும்ப வளர்ச்சியுடன் இப்போது மூலோபாய திட்டமிடலை, அதாவது அடிப்படை தீர்வுகள் மற்றும் நீண்டகால நோக்குடன் அமைக்கப்படும் செயல் திட்டங்கள் ஆராய்வோம். சனி பகவான் தர்மம் மற்றும் அதிர்ஷ்டம் துறைகளில் நீண்டகால வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைத்துள்ளார். இந்த அடிப்படையில் இந்த மாத மூலோபாய முடிவுகளின் சிறப்பியல்புகளைக் காணலாம்.
சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் உங்கள் நீண்டகால இலக்குகள் மற்றும் வாழ்க்கை தத்துவங்களை ஆழமாக மறுபரிசீலனை செய்யும் நேரம் இது. தொழில்துறையில் சமநிலையான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் குரு பகவான் ஆன்மீக விடுதலை மற்றும் உயர்கல்வித் துறைகளில் ஞானத்தின் ஒளி போல் வழிகாட்டுகிறார். இந்த நிலை அந்நிய மொழி கற்றல், வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது ஆன்மீக பயணங்களில் சாதனைக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ராகு பகவான் ஆராய்ச்சி மற்றும் மறைந்துள்ள அறிவின் துறைகளில் திறனின் வெளிப்பாட்டை ஊக்குவிக்கிறார். குறிப்பாக பங்குச் சந்தை, காப்பீடு அல்லது கூட்டு நிதி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. இந்த மாதம் தெளிவான திட்டமிடலுக்கான உகந்த காலமாக அமைகிறது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் அனைத்து விவரங்களையும் கவனமாக ஆராய்வது பயனளிக்கும். நடைமுறை ரீதியாக மாதத்தின் முதல் பகுதியில் யோசனை திட்டமிடல் செய்து இரண்டாம் பகுதியில் நடைமுறைப்படுத்துவது சிறந்த பலனை வழங்கும். இந்த அடித்தளத்துடன் இப்போது ஆன்மீக வளர்ச்சியை கவனிப்போம். குரு பகவான் ஆன்மீக விடுதலை மற்றும் மோட்சம் சார்ந்த துறைகளில் ஞானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த மாத ஆன்மீக முன்னேற்றத்தின் தனித்துவ வாய்ப்புகளை ஆராயலாம். குறிப்பாக தமிழின் செம்மை போல் பாரம்பரிய ஆன்மீக முறைகள் உங்கள் வாழ்க்கையில் அமைதியான மாற்றங்களை உருவாக்கும். கேது பகவான் பொருள் ஆசைகளில் இருந்து படிப்படியான விடுதலையை ஊக்குவித்து ஆன்மீக மதிப்புகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் மனநிலையை வளர்க்கிறார். இந்த நிலை தான தர்மம், சேவை மற்றும் பிறருக்கு உதவும் செயல்களில் ஈடுபடுவதற்கான உகந்த சூழ்நிலையை உருவாக்குகிறது. மேலும் சுக்கிர பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக செலவுகள் மற்றும் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவதற்கான மனநிலை இயல்பாகவே வளரும். சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பது உங்கள் வாழ்க்கை தத்துவம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளின் ஆழமான மறுபரிசீலனைக்கு அருமையான நேரத்தை வழங்குகிறது. இந்த காலத்தில் ஆன்மீக நூல்கள் படித்தல், தியானம் மற்றும் குரு சந்நிதானம் ஆகியவற்றால் உள்ளுணர்வு வளர்ச்சி நெல்லின் முதிர்ச்சி போல் படிப்படியாக அமையும். மேலும் தரணியுடன் இணையும் தியானம் மற்றும் ஸ்திர ஆசனங்கள் பயிற்சி செய்வது உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். நடைமுறை ஆன்மீக வாழ்க்கையில் இந்த மாதம் தினசரி சூரிய நமஸ்காரம் மற்றும் உற்சாக தியானம் செய்வது கடகம் ராசியின் நீர் அம்சத்துடன் சூரிய ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். கோயிலின் அமைதி போல் வீட்டில் சிறிய தியான இடம் அமைத்துக் கொள்வது இந்த மாத ஆன்மீக பயிற்சிகளுக்கு மிகவும் ஆதரவாக அமையும்.
மொத்தத்தில் இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சியில் மழையின் பேரருள் போல் உங்கள் உள்ளத்தில் அமைதியும் தெளிவும் நிலவும். இந்த மாதம் கடகம் ராசிக்காரர்கள் சமூக வலையமைப்பில் புதிய இணைப்பு, பரிமாற்றம் மற்றும் நெருக்கம் காணும் சூழ்நிலையை சந்திக்கின்றனர். நட்சத்திர அமைப்புகளும் தனிப்பட்ட முன்னேற்றங்களும் சமூக ஒருங்கிணைப்பிற்கு ஊக்கமாக உள்ளன. சுக்கிர பகவான் நண்பர்கள் வட்டத்திலிருந்து ஆன்மீக சமூகத்திற்கான மென்மையான மாற்றத்தை தனது பெயர்ச்சியின் மூலம் குறிக்கிறார். செவ்வாய் பகவான் சமூக தொடர்புகளின் நுட்பத்தை வளர்க்கும் சூழ்நிலையை உருவாக்குகிறார். தொழில்முறை அடித்தளம் ஏற்கனவே வலுவாக இருப்பதால் இப்போது சமூக நெட்வொர்க்கிங் மற்றும் உறவுகளில் புதிய பரிமாணங்கள் விரிவடையும். குறிப்பாக குரு பகவான் சமூக கூட்டங்களில் உங்கள் அறிவு பகிர்வை மதிக்கப்படும் வகையில் வழிகாட்டுகிறார். இந்த மாதத்தில் சமூக வாழ்க்கை மூன்று முக்கிய கட்டங்களை கடக்கிறது. தொடக்கத்தில் பொருள் சார்ந்த உறவுகள் வலுப்பெறும். நடுப்பகுதியில் புதன் பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் போது உரையாடல்களில் ஆழமான புரிதல் நிலவும். இறுதியில் செவ்வாய் பகவான் சமூக தலைமைத்துவத்தில் உங்கள் திறனை வெளிப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குகிறார். நமது விரிவான ஆய்வின் தொடர்ச்சியில் இந்த மாதத்தின் மூலோபாய முடிவுகளில் கோயிலின் அமைதி போல் சிந்திக்கும் ஆற்றல் அவசியமாகிறது. முன்னதாகவே கண்ட கிரக நிலைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் அடிப்படையில் இப்போது நீண்டகால திட்டமிடலுக்கான உகந்த சூழ்நிலை உருவாகியுள்ளது. சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதனால் உங்கள் வாழ்க்கை தத்துவங்களை தேனின் இனிமை போல் மென்மையாக செம்மைப்படுத்தும் காலமாக இது அமைகிறது. மூலோபாய தீர்மானங்களில் இந்த மாதம் மூன்று முக்கிய பகுதிகளில் கவனம் செலுத்துவது பயனளிக்கும். முதலில் தொழில் முன்னேற்றத்தில் ஏற்கனவே அமைந்த அடித்தளத்தின் மீது கட்டிடம் கட்டுவது போல் படிப்படியான வளர்ச்சியை அமைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, குடும்ப நலன் சார்ந்த முடிவுகளில் அன்பின் அடித்தளத்தை வலுப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மூன்றாவதாக, ஆன்மீக வளர்ச்சியில் இசையின் லயம் போல் நிலையான பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். பரிகார வழிமுறைகளில் இந்த மாதம் சிறப்பான ஆன்மீக சாதனைகள் அமையும். கடகம் ராசியின் நீர் அம்சத்துடன் ஒத்துப்போகும் வகையில் தினசரி நீர் வழிபாடுகள் மற்றும் உணர்ச்சி சமநிலை பயிற்சிகள் சந்தனத்தின் நறுமணம் போல் உங்கள் வாழ்க்கையில் அமைதியை வழங்கும். சுக்கிர பகவான் நல்ல நிலைப்பாட்டில் இருப்பதால் வெள்ளை மற்றும் ஈசான திசையின் சார்ந்த வெண்மையும் ஒளி நிறமும் சார்ந்த ஆடைகள் ஆன்மீக தூய்மையை பிரதிபலிக்கின்றன.
இவை உங்களின் ஆன்மீக பயணத்தில் அமைதியும் தூய்மையும் பரப்பும். குரு பகவான் ஞான பகிர்வு மற்றும் தானதர்ம செயல்களில் ஈடுபடுவதற்கான உந்துதலை வழங்குகிறார். மேலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதற்கான சாந்திக்காக சனிக்கிழமைகளில் விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுவது மற்றும் தர்ம காரியங்களில் பங்கேற்பது நல்லது. புதன் பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது இருபத்தொரு முறை நமசிவாய மந்திரம் உச்சரிப்பது மனநிலையை சீராக்கும். மனமுருகிய உள்ளத்துடன் இந்த பரிகார முறைகளை மேற்கொண்டால் மனதில் அமைதியும் வாழ்க்கையில் ஒழுங்கும் நிலைக்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த ஆன்மீக பயணத்தின் தொடர்ச்சியாக இப்போது ஜூலை மாதத்தின் சிறப்பு நாட்களை கவனிப்போம். ஜூலை பத்தாம் தேதி ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த இரு சிறப்பு நாட்களும் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சிக்கான மிகச்சிறந்த வாய்ப்புகளை வழங்குகின்றன. முழுமதி நாளில் சந்திரன் உங்கள் ராசியில் உள்ளார்ந்த ஆன்மீக உணர்வுகள் மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடுகள் தீவிரமடையும். அமாவாசை நாளில் உங்கள் சொந்த ராசியில் சந்திரனின் நிலைப்பாடு உள்முக திருப்பத்தையும் மற்றும் நுண்ணுணர்வுகளின் வெளிப்பாட்டையும் ஊக்குவிக்கும். இந்த நேரங்கள் உள்ளத்தின் அமைதியை மற்றும் அறம் சார்ந்த செயல்களில் ஈடுபடும் உந்துதலை வழங்கும். நமது முழுமையான ஆய்வின் இறுதியில் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு விதையின் முளைப்பு முதல் கனியின் பக்குவம் வரை ஒரு முழுமையான வளர்ச்சி சுழற்சியை பிரதிபலிக்கிறது. நட்சத்திர அடித்தளத்திலிருந்து தொடங்கி கிரக பெயர்ச்சிகள் வழியாக தனிப்பட்ட முன்னேற்றம் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு வரை பயணித்த இந்த ஆன்மீக பாதை ஒவ்வொரு படியிலும் தமிழின் செம்மை போல் அழகாக அமைந்துள்ளது. இந்த மாதத்தின் முக்கிய சிறப்பியல்புகளில் புதன் பகவான் முதல் வீட்டில் தொடர்ந்த நிலைப்பாடு மற்றும் சூரிய பகவான் மாத நடுப்பகுதியில் உங்கள் ராசிக்கு வருகை குறிப்பிடத்தக்கவை. இந்த இரு கிரகங்களின் சேர்க்கை உங்கள் ஆளுமையில் ஞானத்தின் ஒளி போல் பிரகாசத்தை ஏற்படுத்தும். மேலும் வக்ர நிலைகளின் மூலம் கிடைக்கும் ஆழமான சிந்தனை வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால நன்மைகளை விதைக்கும்.
சமூக வாழ்க்கையில் சுக்கிர பகவான் பொருள் உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கான மெளன மாற்றத்தை குறிக்கிறார். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கை மதிப்புகளில் ஆழமான பரிவர்த்தனையை உருவாக்கும். குடும்ப வாழ்க்கையில் செவ்வாய் பகவான் பாரம்பரிய மதிப்புகளை நவீன அணுகுமுறையுடன் சமநிலைப்படுத்தும் அருமையான வாய்ப்பை வழங்குகிறார். ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதனால் உங்கள் கர்ம விபாகங்களை ஆழமாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகிறது. குரு பகவான் பௌதிக வாழ்க்கையில் இருந்தபடியே ஆன்மீக உயர்வை அடையும் வழியைக் காட்டுகிறார். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வெற்றியின் முளைப்பு, உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழி காட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda astrology நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.